ஹாய், ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். எப்படி இருக்கீங்க? இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னா, என் வீட்டு தோட்டத்துக்கு வந்திருக்கேன். என் வீட்டு தோட்டத்தில் வந்து இது 10 ரூபாய்க்கு சின்ன சின்ன மரங்கள்லாம் வாங்கி நட்டு வச்சுருந்தேன். மரம் செடி அப்படின்ட்டு. மரம் செடி எவ்வளோ வளர்க்கணுன்றது இம்பார்ட்டன்ட் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பட்டு என்னென்னா, நான் என் தோட்டத்தில் சின்ன சின்னது தோட்டம் இல்லை, இது என் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற இடம் தான். அதில் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ மரங்களை நட முடியுமோ, வெரி சிம்பிளாக லோவஸ்ட்டாக எங்கெங்கே ஃப்ரீயாக கிடைக்குமோ அந்த இதெல்லாம் கொண்டு வந்து நட்டு வச்சுருக்கேன். அந்த வீடியோவை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு சின்ன இடத்துல இவ்வளோ மரம் செடிகளை நட்டலாமா அப்படின்றது தெரியும். இந்த தென்னங்கன்றை வந்து நான் பதியம் போட்டு வச்சுருக்கேன். இந்த தென்னங்கன்று வந்து தேங்காய் அதுவாக தேங்காயில் முளைச்சது, நான் காசு கொடுத்தெல்லாம் வாங்கலை. இது வந்து ஒரு மூலிகை செடி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது வந்து இந்த இதில் ஒரு பால் மாதிரி வரும். அந்த பாலில் கிராமத்து பக்கங்களில் வந்து இந்த காலில் முள் குத்துச்சுன்னா அந்த முள்ளுக்கு இந்த பால் எடுத்து வைப்பாங்க, நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. வீடுகளில் பெரும்பாலும் கிராமத்து பக்கம் வளர்ப்பாங்க, நல்லது. வாழை மரம்லாம் நிறையா நட்டு அதில் நிறையா பழம்லாம் காயெல்லாம் காய்ச்சிச்சு. அந்த காயெல்லாம் சாப்பிட்டோம், நல்லாயிருக்கு. இது வந்து செவ்வாழை, ஒரே ஒரு செவ்வாழை கிழங்கு வந்து எங்கள் அண்ணன் எங்கேருந்தோ எடுத்துகிட்டு வந்திருந்தான். அது சும்மா தான் இருந்துச்சு, நான் நட்டேன், முளைச்சிருச்சு, நல்லா முளைச்சிருக்கு. இது ரஸ்தாளி கன்று ஒன்று நட்டு வச்சுருக்கேன். பப்பாளி செடி வந்து வெளியில் அங்கிட்டு சும்மா ரோட்டில் போகும்போது முளைச்சிருந்தது, அப்புறம் இங்கே வந்து நான் நட்டு வச்சுருக்கேன். அது எப்படி காய்க்குது அப்படின்னு தெரியல. இந்த கொய்யா செடி வந்து அதுவாக முளைச்சது தான். அதுவாக நம்ம செட்டில் எப்படியோ முளைச்சிருச்சு. நம்ம சாப்பிடும்போது இருந்தது முளைச்சிச்சா இல்லை எப்படின்னு தெரியல, அதுவாக முளைச்சிருக்கு, நல்லா இருந்துச்சு ஒரு மரம் மாதிரி. இந்த கொய்யா கன்று வந்து 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து வச்சேன். 10 ரூபாய்க்கு நட்டது, இதில் பலன் வந்துருச்சு. காயெல்லாம் நாங்கள் பிடுங்கி சாப்பிட்டுட்டோம். ஆல்ரெடி நிறையா பழமாக பழுத்துச்சு, அதெல்லாம் பிடுங்கி சாப்பிட்டுட்டோம். நல்லா சூப்பராக இருந்துச்சு. இது அழகாக நல்லா காய் நிறைய எக்கச்சக்கமாக விட்டுருக்கு. இந்த பூச்செடி வந்து நான் ஒரு இடத்துக்கு போயிருந்தப்ப அந்த பூவை சொன்னாங்க, இந்த பூ நல்லா சாமிக்கு ரொம்ப உகந்தது அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. இந்த எலுமிச்சங்கன்று வீட்டு பக்கத்தில் தானாக முளைச்ச கன்று தான், அதை பிடிங்கி வந்து நட்டு வச்சேன். இந்த ஆழ்வள்ளி கிழங்கு, அதாவது சக்கரவள்ளி கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கிழங்கு கடையில் விற்றுட்டு இருந்ததை ஒரே ஒரு கிழங்கு எடுத்து வந்து போட்டேன், அதுவாக முளைச்சிக்கிடுச்சு. சப்போட்டா கன்று 2 வாங்கி நட்டிருக்கேன். இது மட்டும் 50 ரூபா ஒரு கன்று, 50 ரூபாய்க்கு 2 கன்று நட்டு வச்சுருக்கேன். துளசி பாருங்கள், துளசி வந்து வீட்டில் வளர்த்தா ரொம்ப நல்லதுன்னுவாங்க, அதுவாக வளர்ந்து தான் இருக்குது. நல்லா ஸ்மெல்லு வரும் இங்கே இருக்கிறப்ப. முருங்கை செடி, முருங்கையை பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், நிறையா பயனுள்ளதாக இருக்கும். இதில் காய் எல்லாமே பறித்து நான் சாப்பிட்டுட்டேன், நல்லா வளர்ந்துருக்கு. இந்த நெல்லி தாங்க ரொம்ப நாளாக என் வீட்டில் இதை வெட்டி கூட போடலாமா அப்படின்ற அளவுக்கு இருந்துச்சு. ஏன்னா காய்க்கவே இல்லை காய்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தான் என் ஒய்ஃபு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன பூ மாதிரி தெரியுங்களா, காய் உண்டா இப்போ தான் விட ஆரம்பிக்குது. சின்ன நெல்லி, அரை நெல்லி அப்படின்னுவாங்களா, அந்த நெல்லிக்காய் தான் இப்போ நல்லா காய்க்க ஆரம்பிச்சிச்சு. பார்க்கும்போதே தெரியுது, அந்த தண்டு புறத்தில் தான் காய்க்குது. சின்ன சின்ன பிஞ்சு பாருங்கள் எவ்வளோ அழகாக விட்டுருக்கேன். எப்படி பார்த்தாலும் ஒரு 1 வீக்கு, அதாவது ஒரு மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக காய்ச்சிரும். இதை பிடுங்கி ஊறுகாய் போட்டுடலாம், அரை நெல்லி ஊறுகாய்.
சீத்தாப்பழ மரம், இதுவும் 10 ரூபாய்க்கு வாங்கி வச்சது தான். 10 ரூபாய்க்கு வாங்கி வச்சு நல்லா முளைச்சிருச்சு. கொடிக்கா புளி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஊர் பக்கம் கொடிக்கா புளி அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் எப்படி என்னன்னு தெரியல. இதுவும் தானாக வளர்ந்தது தான். ஃப்ரெண்ட்ஸ், எல்லா மரம் செடிகளை பார்த்தீங்களா என் வீட்டில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இப்போ என்னென்னா, இந்த மாதிரி நீங்களும் உங்களால் முடிஞ்சளவு ஏதாவது மரம் செடிகளை நட்டு வைங்க. எந்த மரம் எந்த செடியும் நமக்கு கெடுதல் கொடுக்கறது கிடையாது. அது வந்து நமக்கு நல்ல பயனை தான் கொடுக்குது. அந்த மாதிரி மரம் செடிகளை நீங்கள் எவ்வளோ நட முடியுமோ நட்டு அதோட பயனை நீங்கள் அனுபவிங்க. ஓகேங்களா? மரம் செடி எவ்வளோ நல்லது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டு வைங்க இந்த வீடியோவுக்கு. Thank you. நம்ம மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.